You have to grow from inside out. உள்ளிருந்து நீ வளர வேண்டும் என்கிறார் விவேகானந்தர். அவர் மேலும் சொல்கிறார், None can teach you, none can make you spiritual. யாரும் உனக்கு சொல்லித்தர முடியாது. உனக்கு குரு என்று யாரும் என்று வந்து சொல்லித்தர முடியாது. குருவே வந்தாலும் நீ தான் நீயே உன்னுடைய வளர்ச்சியை நீ தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது இது எப்படி என்றால், உனது பசிக்கு நீ தான் சாப்பிட வேண்டும் என்பது போல. உனது பசிக்கு நீ தான் சாப்பிட வேண்டும். அதே போல் தான் நீ தான் உள்ளிருந்து வளர வேண்டும், உள்ளிருந்து உயர வேண்டும், உள்ளிருந்து முன்னேற வேண்டும். உன்னை யாரும் முன்னேற்ற முடியாது என்கிறார் விவேகானந்தர் அவர்கள். அவர் மேலும் சொல்கிறார், There is no other teacher better than your own soul. உன்னை தவிர உன்னை விட மிக சிறந்த குரு என்று யாரும் இருக்க முடியாது. நீ தான் உனக்காக குருவாக இருக்க முடியும். உன் உள்ளிருக்கும் உனது இதயம்தான், உனது மனம்தான் உனக்கு குருவாக இருக்க முடியும். உனது உயிர், உனது ஆத்மா, அதுதான் உனக்கு ஒரு குருவாக இருக்க முடியுமே தவிர வேறு யாரும் உனக்கு வெளியிலிருந்து குருவாக இருக்க முடியாது என்கிறார் விவேகானந்தர் அவர்கள். நீ தான் வளர வேண்டும், நீ தான் உள்ளிருந்து வளர வேண்டும். வளர்ச்சி வெளியிலிருந்து உனக்கு தரப்படாது. உள்ளிருந்து இறைவன் உள்ளிருந்து பேசுவதை நீ கேட்க வேண்டும். ஆனால் இறைவன் உள்ளிருந்து நம் எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டுதல் செய்து கொண்டே இருப்பான். அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. அந்த உள்ளே இருக்கும் குரலை நமக்கு கேட்க தெரிய வேண்டும். மகாத்மா காந்தி சொல்லுவதை இன்னர் வாய்ஸ் என்று மகாத்மா காந்தி சொல்லுவார். அதுபோல எல்லோரும் மனிதனும் உள்ளே இருந்து ஒரு குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த குரல் நமது காதுகளுக்கு கேட்க வேண்டும் என்றால் நாம் அமைதியாக இருக்க வேண்டும். நாம் அமைதியாக இருக்கும் பொழுதுதான் அந்த குரல் நமக்கு கேட்கும். எப்படி என்றால், நடு இரவினில் வெகு தூரத்தில் இருந்து கேட்கும் புல்லாங்குழல் இசை போல இந்த குரல் மிகவும் மெலிமை மென்மையானதாக இருக்கும். இதை கேட்க வேண்டும் என நாம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்படி அமைதியாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நமது மந்திரங்களை பயன்படுத்த வேண்டும். அவையாவை? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.